சின்ன திரை விஜய் சேதுபதி vetri vasanth அவர்களும் வைஷ்ணவி அவர்களும் கல்யாணம் பண்ண இருக்காங்க அப்படின்ட்டு அவங்களாவே வந்து அஃபிஷியலாக வந்து ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸோ எல்லோருமே வந்து கொஞ்சம் ஷாக்கிங்காகவே தான் இருக்காங்க, என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி. சரி, நமக்கு தான் வந்து ஷாக்கிங்கு, கூட இருக்கிறவங்களுக்குலாம் ஏதாவது தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்னு பார்த்தா, sirakadikka aasai சீரியலில் முத்துக்கு அண்ணா கேரக்டரில் நடிக்கிற மனோஜ் அவர்கள், மனோஜ் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிக்கிற ஸ்ரீதேவா அவர்கள் வந்துட்டு என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி தான் அவருமே கமெண்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து ஹாப்பி மேரிட் லைஃப் அப்படின்ற மாதிரி வந்து போட்டாங்க. ஸோ எல்லோருமே, அதாவது சக சீரியல் ஆர்டிஸ்ட் எல்லோருமே வந்துட்டு அவங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, ரசிகர்களும் வந்து அவங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு முப்பது பர்சன்ட் ரசிகர்கள் வந்துட்டு என்ன ப்ரோ, நாங்கள்லாம் வந்துட்டு முத்து மீனா அப்படின்றத வந்து ஒரு ரீல் பேராக நினைக்காம ரியல் பேராகவே நினச்சிட்டோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஃப்யூச்சரில் ஒன்று சேருவீங்கன்னு பார்த்தா நீங்கள் வேற ஒருத்தவங்க கூட சேர்றீங்களே அப்படின்ற ஒரு கருத்தும், இன்னொருத்தவங்க வந்துட்டு சரவணன் மீனாட்சியில் வந்து செந்தில் ஸ்ரீஜா எப்படியோ அதே போல் தான் உங்களை நாங்கள் வந்து நினச்சோம். அவங்க எப்படி வந்து ரீல்லேருந்து ரியல் பேருக்கு மாறினாங்களோ அதே போல் உங்களையுமே நாங்கள் நினச்சோம். ஆனால் இப்படி ஒரு குண்டை தூக்கி போட்டுட்டீங்களே அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் நிறைய கருத்துக்கள் விதவிதமாக வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. பட் எனிவேஸ், அது வந்து ஆக்டிங், இது வந்து ரியல் லைஃப். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணி கமெண்ட்டில் வந்து அப்படி இப்படியும் போட்டு வைஷ்ணவி மனசையும் கஷ்டப்படுத்தாதீங்கப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.